ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதமே இல்லையே, எதிலும் ஒரு பெருக்கமே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கீங்களா? இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். அந்த பெருக்கத்தின் ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. எதிலெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் தேவன் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். மிகவும் திரளாய் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இங்கே பார்க்குறோம், உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் நிலத்தில் கனிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், இப்படி ஆடு மாடுகள் எல்லாம் எப்படி இருக்குமா, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஒரு பெருக்கம் இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கலாம். ஒரு பெருக்கத்தை உனக்கு கொடுக்க போகிறார். நீ கைடிச்சிற பிரயாசத்திலே ஒரு பெருக்கம் கடந்து வரப்போகிறது. கர்ப்பத்தின் கனியை தேவன் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். நீ எதையெல்லாம் விதைத்திருக்கிறாயோ அதையெல்லாம் 1000 மடங்காய் நீ அறுக்க போகிறாய். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க போகிறார். இதனால் ஆடுகளை மாடுகளை நீ வளர்த்து கொண்டிருக்கலாம், அதிலே ஒரு பெருக்கம் இல்லை என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உன்னுடைய ஆடுகள் மாடுகளுடைய கற்பத்தின் கனிகள் எல்லாம் அவர் என்ன செய்ய போறாரு, ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அப்ப எதுலெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி எதிர்பார்க்கீங்களோ அத்தனை காரியத்திலும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது, உன் பிள்ளையுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வருகிறது, உன் கணவனுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வருகிறது. எதையெல்லாம் நினைத்திருக்கிறாயோ அதையெல்லாம் தேவன் செயல்படுத்த போகிறார். ஒன்றிலும் குறைவு இல்லை என்று சொல்லத்தக்கதான ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க போகிறார். அந்த கொடுக்கிற ஆசீர்வாதம் நிலைத்திருக்கிற ஆசீர்வாதமாய் காணப்படும். அந்த நிலைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது இந்த திரளான ஆசீர்வாதங்கள் உடைய குடும்பத்திலே கடந்து வரும். கடனுங்கிறது இருக்காது, வேதனைங்கிறது இருக்காது, துக்கங்கிறது இருக்காது. சமாதானம் சந்தோஷமாய் நிறைந்த ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை உன் குடும்பத்திலே கொடுத்து தேவன் உன்னை உயர்த்த போகிறார். பயப்படாதீங்க. ஏன் கலங்கிட்டு இருக்கீங்க? ஏன் திகைக்கிறீங்க? ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார் அல்லவா? அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே அவர் உனக்காக யாவையும் செய்து முடிக்கும்படியாக ஒரு பெருக்கத்தை உனக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். கலங்காதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா, உம்முடைய கரந்தோட வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்துக்குள்ளாய் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஒரு குறையின்றி உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் நடத்துகிறவர். இந்த நாளில் நிறைவாய் நடத்தும்படிக்கு நீங்க கடந்து வாங்க. எல்லா குறைகளும் நிறைவாக்கப்படட்டும் ஆண்டவரே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாளிலும் தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. எடுத்த காரியத்தில் நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி, குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்ணப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுத்து நீர் உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.